ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Bhuvana'S Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து வரலட்சுமி விரதம் இன்றைக்கி. ஆனால் ஆக்சுவலாக நான் வரலட்சுமி விரதம் இருக்க மாட்டோம். ஆனால் வந்து ஒரு பொங்கல் பண்ணி வச்சு படைப்பேன். நான் ஏதாவது ஒரு ஸ்வீட் வச்சு படைப்பேன். அதுக்காக இன்றைக்கி பால் பொங்கல் தான் பண்ணுறேன். இது வந்து 1 லிட்டர் பால் காய்ச்சி பச்சரிசியும் பச்சை பயிரும் போட்டு வேக வச்சிட்ருக்கேன். இது வந்து கல்கண்டு பொங்கல், பால் பொங்கல். அதுக்காக வெந்துட்டுருக்கு. 1 லிட்டர் பாலுக்கு நான் 150 அரிசி, 150 பச்சை பருப்பு போட்டிருக்கேன். இது வந்து கல்கண்டு, டைமண்ட் கல்கண்டை வந்து ஒரு 1/4 கிலோ அளவு பொடிச்சு வச்சுருக்கேன். ஏலக்காய் போட்டு பொடிச்சு வச்சுருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். பத்தலைனா கொஞ்சம் ஒயிட் சுகர் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா மறுபடியும் வந்து கல்கண்டு பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். வெயிட் பண்ணுவோம். அரிசி நல்லா வெந்த உடனே நான் உங்களுக்கு காட்டுறேன். பொங்கல் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து முந்திரி பருப்பு நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு நெய்யில். இப்போ இந்த நெய்யோடு வந்து முந்திரி பருப்பை பொங்கலில் கொட்டிடலாம். போட்டாச்சு. பால் பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நான் உங்கள்கிட்ட காட்டும் போதே வந்து கல்கண்டு பொடி பண்ணி வச்சுருந்தேன். கல்கண்டு கொட்டும் போது நான் வீடியோ எடுக்கலை. சாதம் வந்து அதாவது பொங்கல் நல்லா வெந்த உடனே கல்கண்டை கொட்டி நல்லா கிளறியாச்சு கல்கண்டு பொடியை. இப்போ நெய்யில் முந்திரியை வறுத்து கொட்டி கிளறியாச்சு. இன்றைக்கி வரலட்சுமி விரதம். அதனால் எங்கள் வீட்டில் இந்த பால் பொங்கல் வச்சு லக்ஷ்மியை வழிபட போகிறோம். வரலட்சுமி விரதம் இருக்காதவங்க கூட நீங்கள் வந்து கலசம் வச்சு வழிபடுறவங்களும் இருக்கிறாங்க. நான் வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற லக்ஷ்மி படத்தை வச்சு சிம்பிளாக ஒரு நெய்வேத்தியம் வச்சு சாமி கும்பிட போகிறோம். இந்த பால் பொங்கல் வீட்டில் எல்லார் வீட்லேயும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். Thank you, bye.